நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் விதமாக நாகையில் தெருநாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை மேற்கொள்ளும் பணி தற்போது தொடங்கியிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்கலாம். ஸ்ரீதர், முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் பாத்தீங்கன்னா இந்த சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த வெறிநாய் கடிக்கு ஆளாகி வந்த சம்பவம் பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனால அந்த வளர்ப்பு நாய்களாலையும் தெரு நாயாலும் பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்பட்டு அந்த ரேபிஸ் நோய் பரவி நாடு முழுவதும் தற்போது நாய்களுக்கு தடுப்பூசி போடப்படுகிறதா என்ற கேள்வி எழுந்தது. இந்த சூழல்ல தான் தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் விதமாக தமிழக அரசு நகராட்சித்துறை சார்பில் மாவட்டந்தோறும் நாய்களை பிடித்து வந்து கருத்தடை அறுவை சிகிச்சை செய்யும் பணியை அந்த தீவிரமா மேற்கொண்டு வர்றாங்க. அந்த வகையில இன்றைக்கு நாகையில நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் விதமாக தெருநாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை வந்து முதற்கட்டமாக தொடங்கப்பட்டிருக்கிறது. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நாகை பேருந்து நிலையம், ரயில் நிலையம், கடைத்தெரு போன்ற இந்த பொதுமக்கள் அதிகமாக கூடும் முக்கிய இடங்கள்ல சுற்றி இருந்த சுமார் 30க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் இன்றைக்கு நகராட்சி ஊழியர்கள் மற்றும் இந்த பெட்கார்ட் பவுண்டேஷன் சார்பில் பிடிக்கப்பட்டு வந்தன. அதனைத் தொடர்ந்து இந்த நாகப்பட்டினம் நகராட்சி நாய்கள் அறுவை சிகிச்சை கூடத்திற்கு கொண்டு வரப்பட்ட நாய்களுக்கு முதற்கட்டமாக வெறிநோய் தடுப்பூசி போடப்பட்டு கருத்தடை அறுவை சிகிச்சை தயார்படுத்தப்பட்டு வருகின்றன. இதுல பாத்தீங்கன்னா இந்த நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகராட்சி ஆணையர் லீனா அந்த ஆகியோர் முன்னிலையில் தான் கால்நடை மருத்துவர்கள் இன்றைக்கு நாய்களுக்கு ஊசி மூலம் மருந்து செலுத்தி கருத்தடை அறுவை சிகிச்சை பணியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. நாகையில மட்டும் பாத்தீங்கன்னா பொது இடங்கள்ல சுற்றி திரியும் ஒரு 700க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் இருக்கிறது. இந்த நாய்களை சுழற்சி முறையில 45 நாளுக்குள்ள பிடித்து வந்து அதனை வந்து இனப்பெருக்கம் மேற்கொள்ளாதவாறு தடுப்பூசி போடப்படும், அதே போல கருத்தடை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள இருப்பதாக நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து தற்போது தெரிவித்திருக்காரு. இந்த சம்பவம் தான் மக்கள் மத்தியில ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா குறிப்பா இந்த தெருநாயெல்லாம் வெளியில வரும்போது சிறு குழந்தைகளையும் பெரியவங்களையும் பார்த்து குறைச்சிட்டு போறது பயந்துட்டு இருந்த நேரத்துல இப்ப கட்டுப்படுத்தப்பட்ட அந்த நடவடிக்கை இது நாகை நகராட்சி மேற்கொண்டிருப்பது வந்து பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பு பெற்றிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.